இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸ்கூல் புக்கில் இருக்க பழமொழி நானூறு தலைப்பு பற்றி. கல்வியின் சிறப்பு. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடாகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். யார் பழமொழி நானூறு? முன்றுறை அரையனார். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடாகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். முன்றுறை அரையனார். இந்த பாடலோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கற்க வேண்டிய நூல்களை நிறைவாக கற்றவர் வந்து அறிவுடையார். எதை கற்கணுமோ அதை நிறைவாக கற்றவங்க அறிவுடையார் ஆவார். அவருடைய புகழ் நான்கு திசைகளிலும் பரவும். அவருடைய புகழ் பரவாத நாடில்லை. அந்த நாடுகள் எல்லாம் வேற்று நாடுகள் இல்லை, தம்முடைய நாடுகளே. எனவே அந்நாடுகளுக்கு செல்லும் போது வழிநடை உணவை அவர் எடுத்து செல்ல வேண்டிய தேவையில்லை. கற்க வேண்டிய நூல்களை நிறைவாக கற்றவர் அறிவுடையவர் ஆவார். அவருடைய புகழ் நான்கு திசைகளிலும் பரவும். அவருடைய புகழ் பரவாத நாடில்லை. அந்த நாடுகள் எல்லாம் வேற்று நாடுகள் இல்லை, தம்முடைய நாடுகளே. எனவே அந்நாடுகளுக்கு செல்லும் பொழுது வழிநடை உணவை அவர் எடுத்து செல்ல வேண்டிய தேவையில்லை. சொல் பொருள். ஆற்றவும் நிறைவாக, நாற்றிசை நான்கு ப்ளஸ் திசை, தமவேயாம் தம்முடைய நாடுகளே, ஆற்றுணா ஆறு ப்ளஸ் உணா ஆறு வழி, உணா உணவு, வழிநடை உணவு. இதனை கட்டுச்சோறு என இக்காலத்தில் கூறுவர். எந்த நாட்டுக்கு சென்றாலும் நம் நாட்டில் கற்றோரை வரவேற்று உணவளிப்பர் என்பது பாடல் உணர்த்தும் கருத்து. ஆற்றவும்னா நிறைவாக, நாற்றிசை நான்கு ப்ளஸ் திசை, தமவேயாம் தம்முடைய நாடுகளே, ஆற்றுனா ஆறு ப்ளஸ் உணா, ஆறுனா வழி, உணானா உணவு, அதாவது வழிநடை உணவு. ஆசிரியர் குறிப்பு. இந்நூலின் ஆற்று இந்நூலின் ஆசிரியர் வந்து முன்றுறை அரையனார். முன்றுறை என்பது ஊர் பெயர். அரையன் எனும் சொல் அரசனை குறிக்கும். இவர் முன்றுறை என்ற ஊரை ஆண்ட அரசராக இருக்கலாம், அல்லது அரையன் என்பது புலவரின் குடிப்பெயராகவும் இருக்கலாம். நூல் குறிப்பு. பதினொன் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று பழமொழி நானூறு. நானூறு பாடல்களை கொண்ட நூல் இது. இந்நூலின் ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு பழமொழி இடம்பெற்றுள்ளது. பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று பழமொழி நானூறு. நானூறு பாடல்களை கொண்ட நூல். இந்நூலோட ஒவ்வொரு பாடலும் ஒரு பழமொழி. பாடல் வரும் பழமொழி ஆற்றுணா வேண்டுவது இல் என்பது. இதற்கு ஆற்றுணா வேண்டுவது இல்லை எனக்கு என்ன பொருள்னா, கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என்பது பொருள். ஏன்னா அவங்களே சாப்பாடு கொடுத்துருவாங்க, அதனால் நீ கட்டிட்டு போகணும்னு தேவையில்லை. அடுத்தது வந்து விருந்தோம்பல்ன்ற தலைப்பு. விருந்தோம்பல் அதில் என்ன பாட்டு கொடுத்துருக்காங்கன்னா, மாரியொன்று இன்று வரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகவாக நல்கினால் ஒன்றுரா முன்றிலோ இல். முன்றுறை அரையனார்.
இதில் என்னது? ஒன்றுரா முன்றிலோ இல், இதுதான் பழமொழி. மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகவா புகாவாக நல்கினாள் ஒன்றுரா முன்றிலோ இல். இதான் முன்றுரை, இது வந்து முன்றுரையறையினர். மாறினா மலை, வறண்டிருந்தனா வறண்டிருந்த, புகாவாகன உணவாக, மடமகள்னா இளமகள், நல்கிலான்னா கொடுத்தாள், முன்றில்னா வீட்டின் முன்னுள்ளட, அதாவது திண்ணை. இங்கே வந்து வீட்டுக்கு சொல்லுது. மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் பாரி மகளிரான அங்கவை சங்கவை வந்து ஆகியோரிடம் பாணர்கள் வந்து இறந்து நின்றார்கள். பாரி மகளிர் உலைநீரில் பொன்னிட்டு அவர்களுக்கு தந்தனர். அதனால் பொருள் ஏதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பதை அறியலாம். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள பழமொழி ஒன்றுரா முன்றிலோ இல் என்பதாகும். ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை என்பது பொருள். மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் பாரி மகளிரான அங்கவை சங்கவி வந்து ஆகியோரிடம் பாணர்கள் வந்து இறந்து நின்றார்கள். அந்த பாரி மகளிர் வந்து உலைநீரில் பொன்னிட்டு அவர்களுக்கு தந்தாங்க. அதனால் பொருள் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்றதை அறியலாம். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள பழமொழி வந்து ஒன்றுரா முன்றிலோ இல் என்பதாகும். ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை என்பது பொருள். நூல்வெளி பழமொழி நூ பழமொழி நானூறோட ஆசிரியர் யார்? முன்றுரையனார். இவர் வந்து நான்காம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர் என்பர். பழமொழி நானூறு நூல் கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர்னு அறிய முடிகிறது. பழமொழி நானூறு பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. இது நானூறு பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றுள்ளார். இது பழமொழி நானூறு என்ற பெயர் பெற்றது. பதினொன்று கீழ்கணக்கு நூல் முன்றுரையனார், நான்காம் நூற்றாண்டு சமண சமயம். மரம் வளர்த்தால் மாறி பெறலாம். செகண்ட் ஆப்ஷன் ஆ, மரம் வளர்த்தால் மாறி பெறலாம். நீருலையில் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நீர் ப்ளஸ் உலையில், மாரி ப்ளஸ் ஒன்று, மாறி ஒன்று. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பழமொழி நானூறோட ஒன்லைனர் கொஷின்ஸ். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? பழமொழி நானூறு. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? பழமொழி நானூறு. பழமொழி நானூறோட ஆசிரியர் யார்? முன்றுரையனார். முன்றுரைன்றது ஊர் பெயர். அரையன் என்பது அரசன் அல்லது புலவரோட குடிப்பெயரை குறிக்கும். இது வந்து TNPSC கொஷின்ஸு. பழமொழி நானூறு வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. பழமொழி நானூறில் பாடலின் எண்ணிக்கை நானூறு. ஆற்றுனா வேண்டுவது இல், இந்த பழமொழியோட பொருள் வந்து கற்றவனுக்கு கற்றுச்சோறு வேண்டான்றது.
ஆற்றவும்னா நிறைவாக, நாற்றிசைனா நான்கு ப்ளஸ் திசை, தமவேயாம் தம்முடைய நாடுகளே. ஆறு ஆறுனா வழி, உணானா உணவு, ஆற்றுணா ஆற்றுணானா வழிநடை உணவு. அடுத்து விருந்தோம்பல் தலைப்பில் இருக்க ஒன்லைனர். மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பாண்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகவாக நல்கினாள் ஒன்றுணா முன்றிலோ இல். இவ்வரிகள் ஆசிரியர் மற்றும் நூல். நூல் வந்து பழமொழி நானூறு, ஆசிரியர் வந்து முன்றுறை அரையனார். பாரியோட மகள்கள் யார்? அங்கவை சங்கவை. பாரி மகள்கள் யார்? அங்கவை சங்கவை. மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கின் புகாவாகி புகாவாக நல்கினால் ஒன்றுணா முன்றிலோ இல். இடம்பெற்றுள்ள நூல் வந்து பல இதில் உள்ள பழமொழி என்னது? ஒன்றுணா முன்றிலோ இல். மாரினா மலை, வறண்டிருந்த வறண்டிருந்த, புகாவாகனா உணவாக, மடமகள்னா இளமகள், நல்கினால்னா கொடுத்தால், முன்றில்னா வீட்டில் முன்னுடைய திண்ணை குறிக்கும். பழமொழி நானூறோட ஆசிரியர் யார்? முன்றுறை அரையனார். எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர். முன்றுறை அரையனார் எந்த சமயத்தை சேர்ந்தவர்? சமண சமயம். பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. எத்தனை பாடல்களை கொண்டது? நானூறு. மரம் வளர்த்தால் மழை பெறலாம். நீர் உலையில் நீர் ப்ளஸ் உலையில், மாரி ப்ளஸ் ஒன்று மாரி ஒன்று. இது தவிர ப்ரீவியஸ் இயரில் கேட்ட பழமொழி நானூறுலேருந்து கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்ப்போம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். இப்போ ஆற்றுணா வேண்டுவதில் இப்பழமொழியில் உள்ள ஆற்றுணா என்பதோட பொருள் என்னன்னா வழிநடை உணவு. கற்றவருக்கு எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகளே என்ற கருத்தமைந்த பாடலை பாடிய சங்கப்புலவர் முன்றுறை அரையனார். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என கூறும் நூல் பழமொழி நானூறு. எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. கற்றவருக்கு எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகளே என்ற கருத்து அமைந்த பாடலை பாடிய சங்கப்புலவர் யாருன்னு முன்றுறை அரையனார். பொருத்தமான பழமொழி கட்டு கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டான்றது ஆற்றுணா வேண்டுவது இல். பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கினான். இந்த பழமொழி நானூறு வரியில் புகாவா என்பதின் பொருள் வந்து உணவு. அருமோ நரி நக்கிற்று என்று கடல். இது பயின்று வந்துள்ள நூல் எது? பழமொழி. அருமோ நரி நக்கிற்று என்று கடல். இது பயின்று வந்த நூல் எது? பழமொழி. பழமொழி நானூறு நூலில் இடம்பெற்றுள்ள மொத்த அதிகாரம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. முப்பத்தி நாலு. பழமொழி நானூறில் இடம்பெற்றுள்ள மொத்த அதிகாரங்கள் எவ்வளோ? முப்பத்தி நாலு. முப்பெரும் அறநூல்களில் ஒன்று பழமொழி. முப்பெரும் அறநூல்களில் ஒன்று எது? பழமொழி நானூறு. பழமொழி நானூறு ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் எத்தனை பழமொழி இருக்குது? ஒரு பழமொழி. நீதி நூல்களில் திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் எது? பழமொழி நானூறு. நீதி நூல்களில் திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் எது? பழமொழி நானூறு.
பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் மிகுதியான வரலாற்று குறிப்புகளை கூறும் நூல் எது? பழமொழி நானூறு. மிகுதியாக வரலாற்று குறிப்புகளை கூறும் நூல் பழமொழி நானூறு. பழமொழி நானூறு அறநூலின் வேறு பெயர்கள் பழமொழி, முதுசொல், உலகவசனம். பழமொழி நானூறு அறநூலின் வேறு பெயர் என்ன? பழமொழி, முதுசொல், உலகவசனம். தொல்காப்பியர் பழமொழியை எவ்வாறு குறிப்பிடுகிறார்? முதுசொல். தொல்காப்பியர் பழமொழி எப்படி சொல்கிறாரு? முதுசொல். அடுத்து நம்ம ரிவிஷன். இவ்வளோ நேரம் நம்ம பழமொழி நானூறு பற்றின டீட்டெயில்ஸ் பார்த்தோம் இல்லையா? இப்போ அதை ரிவிஷன் ஷீட்டு கொஷின்ஸ் வச்சுட்டு ஆன்சர் நம்மளே சொல்லுவோம். இது இந்த பழமொழி நானூறு எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா, ஆறாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இருக்குது, ஏழாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் விருந்தோம்பல்னு தலைப்புக்கு கீழே இருக்குது. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? பழமொழி நானூறு. பழமொழி நானூறின் ஆசிரியர் யார்? முன்றுறையனார். முன்றுறையன் என்பது ஊர் பெயர். அரையன் என்பது வந்து அரையன் என்னும் பெயர் டேஸை குறிக்கும். அரையன் எதை குறிக்கும்? அரசன். அரையன் என்பது வந்து அரசனை குறிக்கும், இல்லைன்னா அந்த புலவரோட குடிப்பெயரை குறிக்கும். பழமொழி நானூறு வந்து பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. பழமொழி நானூறில் பாடல்களின் எண்ணிக்கை நானூறு. ஆற்றுணா வேண்டுவதில் எந்த பழமொழியின் பொருள் என்ன? கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா. இதெல்லாம் நீங்களே சொல்லுங்கள். ஆற்றவும் நற்றிசை தமவேயாம் ஆறு உணா ஆற்றுணா, இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? பொருள் நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து மாரியொன்று இன்று வறந்திருந்த காலத்தும், இதோட இந்த பொருளுக்கு ஆற்றவும் நாற்றிசை தமவேயாம் ஆறு உணா ஆற்றுனா, இதுக்கெல்லாம் என்ன பொருள்னு கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து மாரியொன்று இன்று வறந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கினால் ஒன்று நாம் ஒன்றிலோ இல். இவ்வரிகளின் ஆசிரியர் மற்றும் நூல் இது என்னது? பழமொழி நானூறு. ஆசிரியர் யார்? முன்றுறையனார். பாரி மகள்கள் யார்? அங்கவை சங்கவை. மாரியொன்று இன்று வறந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலகில் பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கினால் ஒன்று நாம் ஒன்றிலோ இல். இடம்பெற்ற பழமொழி ஒன்று நாம் ஒன்றிலோ இல். அடுத்து பொருள் கூறுக. மாறி வரந்திருந்த புகாவாக மடமகள் நல்கினால் முன்றில், இதுக்கும் நீங்கள் பொருள் என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். பழமொழி நானூறோட ஆசிரியர் யார்? முன்றுறையனார். முன்றுறையனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? நான்காம் நூற்றாண்டு. எந்த சமயம்? சமண சமயம். பழமொழி நானூறு வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. எத்தனை பாடல்களை கொண்டது? நானூறு. மரம் வளர்த்தால் மாறி பெறலாம். நீர் உலையில் நீர் ப்ளஸ் உலையில் மாறி ஒன்று மாறி ப்ளஸ் ஒன்று. ஆற்றுணா வேண்டுவதில் இப்பழமொழியில் உள்ள ஆற்றுணா என்பதன் பொருள் என்ன? கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டான்றது. கற்றவருக்கு எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகள் என்ற கருத்தமைந்த பாடலை பாடிய சங்கப்புலவர் யார்?
முன்றுரையானார் எது? பழமொழி நானூறில். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என கூறும் நூல் பழமொழி நானூறு. பொருத்தமான பழமொழி கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டானா ஆற்றுணா வேண்டுவதில். பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கினால். இந்த பழமொழி நானூறு வரியில் புகாவாக என்பதன் பொருள் புகாவாகனா உணவு. அருமோ நரி நக்கிற்று என்று கடல் இப்பயின்று வந்துள்ள நூல் எது? பழமொழி நானூறு. இடம்பெற்றுள்ள மொத்த அதிகாரம் எவ்வளோ? முப்பத்தி நாலு. முப்பெரும் அறநூல்களில் ஒன்று பழமொழி நானூறு. பழமொழி நானூறு ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் எத்தனை பழமொழி இடம்பெற்றிருக்குன்னா ஒன்று. நீதி நூல்கள் திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் எது? பழமொழி நானூறு. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் மிகுதியாக வரலாற்று குறிப்புகளை கூறும் நூல் எது? பழமொழி நானூறு. பழமொழி நானூறு அறநூலின் வேறு பெயர்கள் என்ன? முதுசொல், முதுமொழி. தொல்காப்பியர் பழமொழியை எவ்வாறு குறிப்பிடுகிறார்? முதுசொல்னு. Okay friends.